அப்ப பலமான ஒரு கூட்டணி, கூட்டணிக்கு எதிரான வாக்குகள் பிளவுபடும் போது அந்த அணியிலிருந்து ஒருவரை வந்து வாக்காளர்கள் மனதுக்குள்ள தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது இவங்க தான் வந்து வீழ்த்தக்கூடிய சக்தின்னு. அப்படி வாக்காளர்கள் நம்பிக்கையை பெறுவதற்கு ஒரு கட்சி ஒற்றுமையா இருக்கணும். இதுதாங்க இதோட கான்செப்ட். தென் மாவட்டங்கள்ல சசிகலாமாவுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு உண்மையிலே யாருக்கும் தெரியாது. இருக்கலாம், அவங்க சார்ந்த கம்யூனிட்டி ஓட்டு வங்கி இருக்கலாம். ஓபிஎஸ்க்கு எவ்வளவு ஓட்டு வங்கி இருக்கு, ராம்நாடுல வாங்கின ஓட்டு வங்கியை தான் நம்ம கணக்கு போட முடியும். அவருக்கும் ஒரு ஓட்டு வங்கி இருக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்தா எவ்வளவு வரும்? ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் கண்டிப்பா வரும். ஆனா இது என்ன பிரச்சனைனா, இது ஒரு அரசியல் பூனை. அரசியல் பூனைக்கு ஆராய்ச்சி மணி கட்டுவது யார்? உண்மையான கேள்வி அதுதான். எப்படி ஆராய்ச்சி மணி கட்டுவீங்க? கட்சி பிளவுகளை சந்திக்கும் போதெல்லாம் தலைமை தான் ஏதாவது ஒரு ரூபத்துல ஒற்றுமையை ஏற்படுத்தியிருக்கு. நல்லா அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். இங்க வந்து தலைமைங்கிறது இன்றைய தேதிக்கு எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவர்களை சுற்றி இருப்பவர்கள். இப்போ உதயகுமார் என்ன சொல்றாரு? இடமே இல்லைங்க, நோ பிளேஸ் அப்படின்னு ஏதோ வந்து நோ வேகன்சி போர்டு போடுற மாதிரி அவர் சொல்றாரு. எப்பமாவது சசிகலா அம்மா நேரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லத்துக்கோ இல்லைன்னா ஏதோ ஒரு அலுவலகத்துக்கோ போய் வாங்க எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம், ஒன்னா பாடுபடுவோம், எம்ஜிஆர் கட்சி அம்மா கட்சி, இது பலவீனப்படக்கூடாது அப்படின்னு தன் நிலையை விட்டுட்டு அவங்க போயிருக்காங்களா? ஏன் போகக்கூடாதா? தமிழ்நாடு தானே, சென்னை தானே, எடப்பாடி பழனிசாமி அவங்க தானே முதலமைச்சராகவே ஆக்குனாங்க. ஒற்றுமைப்படணும்னு தென்காசிக்கு போறதுக்கு ஒற்றுமைப்படணுங்கிறத வலியுறுத்தி ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டுக்கோ அலுவலகத்துக்கோ போகக்கூடாது?
வணக்கம், இது golden sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், அரசியல் திறனாய்வாளர்னு கூட சொல்லலாம், திரு ஷியாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவாளர்.
சார், நீங்கள் வந்து அதுவும் அதிமுகவுடைய அரசியலில் வந்து நீண்ட காலம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப அதில் என்ன நடக்குதுங்களாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த சமீபத்துடைய அதிமுக தோல்விகளுக்கு பிறகு திரு எடப்பாடி தலைமையிலான ஆலோசனை கூட்டத்தில் வந்து நிறைய வாதங்கள் அப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்குது சார் அதிமுகவுடைய ஆலோசனை கூட்டத்தில்?
அதிமுக ஒற்றுமைப்பட வேண்டும் என்பதுல பலருக்கும் ஒரு கருத்து இருக்கு. அது ஒரு கட்சி ஒற்றுமைப்படணும்னு நினைக்கிறதுல தவறு கிடையாது. ஏன்னா ஒற்றுமைக்கான ஓட்டு வங்கி உயர்வு இருக்கு.
சார்
வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசம் ஒரு சின்ன ஓட்டு சதவீதம் தாங்க. இப்போ திமுக மாதிரியான ஒரு கட்சிக்கு worst performance twenty percent twenty percent குறையாது அவங்களுக்கு. அப்போ அவங்களோட கூட்டணி இன்றைய தேதிக்கு அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னா எல்லாருமா சேர்ந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குறையாது, ஃபார்ட்டி பர்சன்ட் அவங்க போறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பாராளுமன்ற தேர்தலில் ஃபார்ட்டி பர்சன்ட் பார்த்துருக்குறோம். அப்போ இன்னொரு அணி வெற்றி பெறணும்னா அதுக்கு மேல இருக்கணும் கையில, இல்லையா? ஸோ ஃபார்ட்டி பர்சன்ட்டை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அணி திமுகவுக்கு எதிராக வரணும். ஆனா திமுகவுக்கு எதிரான அணி பல்வேறு முனைகளாக பிளவுபட்டிருக்கு. இப்படியான பிளவு இதுக்கு முந்தி இருந்ததா? இருந்தது. இப்போ தொண்ணூத்தாறு ஜெயலலிதா ஆட்சி, பெரிய கெட்ட பேரு, ரெட்ட வளர்ப்பு மகன் திருமணம், ஜெயலலிதாவே பின்னாடி தேர்தலில் பர்கூர்ல தோத்தாங்க. ஆனா தொண்ணூத்தாறு தேர்தல் நீங்க அந்த காலகட்டம், அப்ப நான் பத்திரிகையாளர், ஆக்டிவ் கள பத்திரிகையாளர், பெரிய அளவுக்கு ஆன்டி ஜெயலலிதா பண்ணவங்கள மருத்துவர் ராமதாஸ், வாழப்பாடி ராமமூர்த்தி. வாழப்பாடி ராமமூர்த்தி காங்கிரஸ் கட்சியை விட்டு விலகி தனியான ஒரு கட்சி. இவங்க எல்லாரும் வந்து களமாடிட்டு இருந்தாங்க. அதாவது ஜெயலலிதாவுக்கு எதிரான ஓட்டு வங்கி மூணா பிளவுபட்டு இருந்தது. மதிமுக, வைகோ வைகோ அவர்களை மறந்துட்டேன். அப்போ என்ன நினைச்சாங்க, ஜெயலலிதாவுக்கு எதிரான ஓட்டு வங்கி பிளவுபட்டிருக்கு, கண்டிப்பாக வந்து ஜெயலலிதா தான் மீண்டும் ஆட்சி, இப்படிதான் வந்து கணிச்சோம் எல்லாருமே. இது எல்லாமே தொண்ணூத்தி ஆறு ஆரம்ப கட்ட நிலவரம். கடைசியில என்னாச்சு, காங்கிரஸ் அதிமுக உறவு, அதாவது நரசிம்மராவ் ஜெயலலிதா உறவு, அதை எதிர்த்து வந்து மூப்பனார் தலைமையில தமாக பிறந்தது. அப்ப கலைஞர் வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி இவங்களோட எல்லாம் அவரு அந்த எதிர்கட்சி அரசியல இருந்தவர். டக்குன்னு தமாகவோட திமுக கூட்டணியாச்சு. நாற்பது சட்டமன்ற தொகுதி விட்டு கொடுத்தாங்க, இருபது பாராளுமன்ற தொகுதி. அப்போ ஜனங்க வந்து ஓட்டர்கள் வாக்காளர்கள் திமுகவை தோற்கடிக்கணும்னு நினைக்கிறவங்க, இன்னொரு அணி வலிமையான அணி, அது திமுக தமாக கூட்டணி தான் என்று அவங்களுக்கு வந்து அந்த ஓட்டை போட்டாங்க. அதாவது ஆன்டி ஜெயலலிதா ஓட்டு எல்லாமே ஒரு இடத்துல போலரைஸ் ஆயிடுச்சு. ஆன்டி ஜெயலலிதாவா களமாடிட்டு இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் திவாரி காங்கிரஸ், நேஷனல் லெவல் காங்கிரஸ்ங்க அது, திவாரி காங்கிரஸும் பாமகவும் கூட்டு, பாமக மட்டும்தான் நாலு இடத்துல ஜெயிக்க முடிஞ்சது, நாலு எம்எல்ஏ தொகுதியில. வைகோ நடைபயணம்லாம் போய் பெரிய எழுச்சியை உண்டு பண்ணி வச்சிருந்தாரு, ஒரு தொகுதியிலுமே ஜெயிக்க முடியல. எதுக்காக நான் சொல்றேன்னா, வாக்காளரோட நம்பிக்கை என்பது முக்கியம். இதுதான் தேர்தலோட அடிப்படை சூத்திரம். அப்ப பலமான ஒரு கூட்டணி, கூட்டணிக்கு எதிரான வாக்குகள் பிளவுபடும் போது அந்த அணியிலிருந்து ஒருவரை வந்து வாக்காளர்கள் மனதுக்குள்ள தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது இவங்க தான் வந்து வீழ்த்தக்கூடிய சக்தின்னு. அப்படி வாக்காளர்கள் நம்பிக்கை பெறுவதற்கு ஒரு கட்சி ஒற்றுமையா இருக்கணும். இதுதாங்க இதோட கான்செப்ட். அதாவது ஒற்றுமைங்கிறது ஒரு வகையான வாக்காளர் நம்பிக்கை. அப்ப அதிமுக இப்ப எப்படி இருக்கு? எடப்பாடி பழனிசாமி தலைமையில அவங்க ஒரு இருபது பெர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க. சட்டமன்ற தேர்தல் வரும்போது இருபத்தஞ்சு வந்துருங்க. ஏன்னா சட்டமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலோட கொஞ்சம் ஓட்டு கூட கிடைக்கும். ரெட்டையெல்லாம் அவங்க கிட்ட இருக்கு, எம்ஜிஆர் மாளிகை அவங்க கிட்ட இருக்கு, பெரிய வடமண்டலம் கொங்கு மண்டலத்தில் உள்ள தலைவர்கள் அவங்க கிட்ட இருக்காங்க. அப்ப அதிமுக எவ்வளவு ஓட்டு வாங்க முடியும்னா அந்த இருபத்தஞ்சுக்குள்ளதான் நிற்கும். என்ன காரணம்னா தென் மாவட்டங்கள்ல இருக்கிற பலவீனம். தென் மாவட்டங்கள்ல சசிகலாமாவுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு உண்மையிலே யாருக்கும் தெரியாது. இருக்கலாம், அவங்க சார்ந்த கம்யூனிட்டி ஓட்டு வங்கி இருக்கலாம். ஓபிஎஸ்க்கு எவ்வளவு ஓட்டு வங்கி, ராம்நாடுல வாங்கின ஓட்டு வங்கியை தான் நம்ம கணக்கு போட முடியும். அவருக்கும் ஒரு ஓட்டு வங்கி இருக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்தா எவ்வளவு வரும்? ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் கண்டிப்பா வரும். அப்ப இருபத்தஞ்சு பர்சன்ட் அதிமுகனா முப்பது பர்சன்ட் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாரும் சேர்ந்தா இருக்கு. இது வந்து என்னோட நண்பர்கள், அதிமுகவோட சீனியர்கள், நலம் விரும்பிகள், இவங்களோட கணக்கு வந்து இதுதான். அப்போ அதிமுக என்கிற கட்சி அடிப்படையில அவங்க இழந்திருக்கிற ஓட்டு வங்கி, அதை யாரும் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆக முடியாதுங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கூட்டு தலைமையாக பெறக்கூடிய ஓட்டு வங்கிங்கிறது முப்பது சதவீதம்.
அப்பதான் மற்ற கட்சிகளுக்கு நம்பிக்கை வரும், கூட்டணி கட்சிகள் வருவாங்க. அப்ப நம்மளோட ஓட்டு சதவீதத்தை திமுக அணிக்கு இணையாக பெருக்கலாம், வாக்காளர்கள் நம்பிக்கை வரும். அப்போ கூட்டணி கட்சிகள் நம்பிக்கை பெறணும், வாக்காளர்கள் நம்பிக்கை பெறணும்னா அதிமுக ஒற்றுமைப்படணும். இதுதான் பாயிண்ட்டுங்க. அடிப்படையா ஒற்றுமைப்படுறதுங்கிறது இதுதான். ஆனா இது என்ன பிரச்சனைனா, இது ஒரு அரசியல் பூனை. அரசியல் பூனைக்கு ஆராய்ச்சி மணி கட்டுவது யார்? உண்மையான கேள்வி அதுதான். எப்படி ஆராய்ச்சி மணி கட்டுவீங்க? அப்ப பழைய பிளவுகளை எடுத்து பார்க்கலாம். அதிமுகவோட பழைய பிளவுகள், எம்ஜிஆர் காலத்துல பிளவு இருந்துச்சுங்க, எஸ்டிஎஸ் பிளவு இருந்துச்சு. ஹண்டே முதல் முதல்ல பச்சை குத்துறதை எடுத்து வெளியில போனாருங்க டாக்டர் ஹண்டே, தலைமை நிலை செயலாளர் அவர், சாதாரண போஸ்ட் கிடையாது. அதுக்கு பிறகு வந்து பல பிரச்சனைகள், அதிமுகல இந்திரகுமாரி, கோவை செல்லியன்லாம் வெளியில போனாங்க. எல்லாத்தையும் தாண்டி எம்ஜிஆர் அவர்கள் கட்சி எழுபத்தி ஏழுல ஜெயிச்சதுன்னா அது எம்ஜிஆர். அதே மாதிரி திருநாவுக்கரசன் பிரச்சனை அதெல்லாம் தாண்டி கட்சி ஜெயிச்சதுன்னா அது தொண்ணூத்தி எட்டு ஜெயலலிதா. இவங்களே இப்போ ஒப்பிட முடியாது, அந்த காலகட்டம் வேற. அப்போ கட்சி பிளவுகளை சந்திக்கும் போதெல்லாம் தலைமை தான் ஏதாவது ஒரு ரூபத்துல ஒற்றுமையை ஏற்படுத்தியிருக்கு. நல்லா அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். இங்க வந்து தலைமைங்கிறது இன்றைய தேதிக்கு எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவர்களை சுற்றி இருப்பவர்கள். இப்போ உதயகுமார் என்ன சொல்றாரு, இடமே இல்லைங்க, நோ பிளேஸ் அப்படின்னு ஏதோ வந்து நோ வேகன்சி போர்டு போடுற மாதிரி அவர் சொல்றாரு. என்ன காரணம்? என்ன காரணம்னா திருப்பி தென் மாவட்டத்துல அவர் இருக்காரு. அப்போ ஓபிஎஸ் தலைமையில ஒரு அணி உள்ள வந்தா அந்த அணி வந்து தென் மாவட்டத்துல இவரை டாமினேட் பண்ணும். உதயகுமாரால தருமபுரியிலையோ கிருஷ்ணகிரியிலையோ செல்வாக்கு செலுத்த முடியுமானா செலுத்த முடியாது. ஓபிஎஸ்ஆல தருமபுரி கிருஷ்ணகிரியில வந்து ஓட்டு கேன்வாஸ் பண்ண முடியுமானா முடியாது. இப்படி வந்து சிக்கல் இருக்கு. சசிகலாமாவுக்கும் அதே நிலைமை தான், எடப்பாடி பழனிசாமிக்கும் அதே நிலைமை தான். அப்ப இவங்க தான் விட்டு கொடுத்து போகணும். அந்த இடத்துல திருப்பி அதே கேள்விதான், அரசியல் பூனைக்கு ஆராய்ச்சி மணி கட்டுவது யார்? மணி கட்டணும்ல பூனைக்கு, யாரு கட்டுவா? சசிகலாமா என்ன என் தலைமையில எல்லாரும் வாங்க, ஓபிஎஸ் என் தலைமையில எல்லாரும் வாங்க. சசிகலாமா ஒற்றுமை பயணம் துவக்குறாங்க, போறாங்க, நேத்து பேசுறாங்க. ஓபிஎஸ் போனாரா அதுக்கு? சரி, ஓபிஎஸ்ஸே வந்து அதுக்கு போல அப்படின்னா உதயகுமார் எப்படி போவாரு? இதுதாங்க இதோட பிரச்சனையே இதுதான்.
சார், இன்னொரு செய்திகள் வந்து கசிந்து கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து போன திரு டிடிவியாக இருக்கட்டும், திரு ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அவங்க வந்து எடப்பாடியோடைய தலைமைக்கு வந்து எதிராக க குரல் எழுப்புறது நியாயம் இருந்துகிட்டு இருக்கு. நியாயம்னு சொல்ல முடியாது, அவங்க எழுப்புறாங்க. அதே சமயத்தில் இப்போ சமீபத்தில் வந்து கூட்டணி, அதாவது அதிமுகவில் இருக்கிற அடுத்த கட்ட தலைவர்களே வந்து அவருடைய தலைமைக்கு எதிராக வந்து குரல் எழுப்புவதா செய்தி வருகிறது. இது எந்த அளவில் உண்மை இருக்குது?
எனக்கு என்னமோ அதுல ஏதாவது உண்மை இருக்கிற மாதிரியே தெரியலங்க. என்ன காரணம்னா, அதிமுகனா ரெட்டை இலைங்க. ரெட்டை இலைக்கு கையெழுத்து போடுற உரிமை எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கு. அதை தாண்டி யாரும் குரலே எழுப்ப முடியாது. இப்போ குரல் எழுப்புறதா வச்சுக்குவோம் ஒரு பேச்சுக்கு, எக்ஸ் ஒய் ஜெட்டுங்கிற மூணு தலைவர்கள் குரல் எழுப்புறாங்க, வெளியில போறாங்க, என்ன ஆவாங்க?
பலாப்பழஞ்சனை தான் தேடணும். வேற என்ன தேட முடியும் சொல்லுங்க? அப்போ ஒரு அமைப்புல இருந்து வெளியில போறது சாமானிய விஷயம் கிடையாது. வெளியில போயிட்டா உள்ள வர முடியாது. ஓபிஎஸ்ஸே உள்ள வர முடியல, சசிகலா அம்மாவாலே உள்ள வர முடியல. அப்ப எக்ஸ் ஒய் செட்டால வந்துட முடியுமா? அந்த முடிவெல்லாம் யாரும் எடுக்கவே மாட்டாங்க. அமைப்புக்குள்ள இருந்து ஏதாவது பேசிட்டு இருப்பாங்களே தவிர அமைப்பு விட்டு வெளியில போக மாட்டாங்க. அப்ப இது இயல்பாக அடுத்த கட்ட பரிணாமம் என்ன? ஒற்றுமை பேசிட்டே இருப்பாங்க, அப்புறம் ஒண்ணுமே இருக்காது. இப்படிதானே பரிணாமம் வரும். அது கட்சிக்கு நல்லதானா பலவீனப்படும். இப்போ எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து எல்லாரும் போர்க்கொடி பிடிச்சி வெளியில வந்தாங்கன்னா அதிமுக இன்னொரு பலவெல்லாம் சந்திக்கும். அப்ப இன்னமும் அது மோசமாகும். சரி, எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து ரெட்டையிலேயே எடுக்க கையெழுத்து போடுற உரிமையை பிடுங்கிட்டோன்னு வைங்க, ஏதோ கோர்ட்டு மூலமாவோ இல்ல தேர்தல் கமிஷன் மூலமாவோ இல்ல பிஜேபி மூலமாவோ நம்ம புடுங்கிட்டோம். அப்புறம் என்ன ஆகும்? பிஜேபி தான் வளரும். அதிமுக இருக்கிற தலைவர்கள் எப்படி ஜெயிப்பாங்க?
கண்டிப்பா.
ஒருஸ்டுக்கு முருஸ்டு சிட்டிங் எம்எல்ஏ வந்து அடுத்த வாட்டி எம்எல்ஏ ஆகணும் தானாங்க நினைப்பாங்க. உதயகுமாருக்கோ இல்ல மற்றவங்களுக்கோ வேலுமணி தங்கமணிக்கோ நம்மளும் இன்னொரு வாட்டி எம்எல்ஏ ஆகணும் தானே எண்ணம் இருக்கும். அதுக்கான குறைஞ்சபட்ச ஸ்கோப் ரெட்டையில இல்லையா? அதை எதிர்த்து வரமாட்டாங்க. இப்போ ஒரே ஒரு கேள்வி தாங்க, சசிகலா அம்மா, டிடிவி, அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம், இந்த மூணு பேர்ல டிடிவி தனி கட்சி. அவர் இப்போ தேசிய அளவில் இருக்கார். பிரதமர் மோடி என்டிஏ கூட்டம் கூட்டினா இவர் அங்க போய் பங்கெடுத்துக்கிறாரு. காமராஜர் பிறந்த நாள் விழால தலைவர்கள் எல்லாம் பேசினாங்கன்னா தேசிய தலைவர்கள் கலந்து கொள்ளும் போது அவருக்கு ஒரு இருக்கை இருக்கு. இது ஒரு அரசியல் அந்தஸ்து. அதிமுகவுக்கு ரிட்டர்ன் ஆனாரு அப்படின்னா இந்த அந்தஸ்து இடிக்குமே. இப்போ ஒரு உயரத்தை அடைஞ்சாச்சே, எப்படி ரிட்டர்ன் ஆவாரு? எடப்பாடிக்கு கீழே ஒரு பதவின்னா அவருக்கு அதுல என்ன பொலிட்டிக்கலா அவருக்கு என்ன லாபம் இருக்கு? தனி கட்சி வேற வச்சிருக்கிறாரு. So T T V no chance. ரெண்டே பேர் தான் மிச்சம். பிற தலைவர்கள் இப்ப கே சி பழனிசாமி, இப்படி பிற தலைவர்கள் இருக்காங்க. அவங்க அதிமுகக்குள்ள வரலாம். என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு வங்கி இருக்கும் அவங்கள சுற்றியுள்ள பகுதிகளில். எடப்பாடி பழனிசாமிக்கு கீழே இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமியோட அணியில ஒரு பதவியில இருக்க அவங்க சம்மதிப்பாங்க. இப்படியான ஒரு சம்மதம் சசிகலா அம்மாவால கொடுக்க முடியாது, ஓபிஎஸ்ஆல கொடுக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே அவங்க உயரிய பதவியில இருந்தவங்க. அப்போ இயல்பாகவே இந்த ஒற்றுமை, ஒற்றுமைக்கான குரல் என்பது உரிய பலனை தராது. ஏன் பலனை தராதுன்னா எப்படி ஒற்றுமைப்படங்கிற அந்த ஃபார்முலா இல்லை. ஒற்றுமை வந்துங்க சர்வபரி தியாகத்தால தான் சாத்தியம். தியாகம் பண்ணணும். தியாகம்னா என்னங்க? அதிமுக என்கிற கட்சி, எம்ஜிஆர் கட்சி, ஜெயலலிதா கட்சி, இதுக்கு எந்த சேதாரமும் வரக்கூடாது, எந்த நிபந்தனையும் இல்லாம நான் வாரேன், இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் விடணும்ல யாராவது. அப்படி விட்டா சேர்த்துக்குவாங்களான்னு வேற, அது வேற சந்தேகம். அவ என்னை சேர்த்துக்குங்க சேர்த்துக்குங்கன்னு ஒரு தரப்பு சொல்லுது, சேர்க்க முடியாது சேர்க்க முடியாதுன்னு இன்னொரு தரப்பு சொல்லுது. ஏ எத்தனை ஒரு வருஷமா ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் இது இப்போ.
அப்பப்போ கூட்டங்கள் போடுறாங்க, அப்பப்போ வந்து இவங்க டூர் போறாங்க, தொண்டர்கள் ஒற்றுமை மாநாடு நடத்துறாங்க. கட்சியை இது மேலும் பலவீனப்படுத்துது. நல்லா யோசிச்சு பாருங்க. சரிங்க, திமுக தாங்க ஜெயிக்கும், வேற வழி கிடையாதுங்க, இவங்க எங்கெங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இப்படிதான் சாதாரண ஜனங்க நினைப்பாங்க. அதிமுக தொண்டர்கள் கிராமங்கள்ல இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போயிடுவாங்க. சரி, இனிமே ஜெயிக்க முடியாது, திமுக தான், லோக்கலா நம்ம ஒரு கிராமத்துல இருக்கோம், திமுக காரங்களை பகைச்சிக்கிட்டு என்ன ஆக போகுது, அமைதியா இருப்போம். இப்படியான சூழலுக்கு தென் மாவட்டங்கள்ல இருக்கிற பல கிராமத்துல இருக்கவங்க போயிடுவாங்க. அப்ப ஃபர்தரா ஃபர்தரா நீங்க இதை கிரியேட் பண்ணும்போது அதிமுக பலவீனப்படுது. அப்படி பலவீனப்படுகிற அதிமுகவை நிமிர்த்துவதற்கு வசீகரம் இருந்தா பரவாயில்ல, அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதாவா இருந்தா பரவாயில்ல. அப்படியான வசீகரம் இல்லை. தமிழ்நாடு தழுவிய தலைவர்கள் இன்னைக்கு அதிமுக யாருமே இல்லை.
ரொம்ப சரியாக தான் சார் சொன்னாங்க. அதிமுகவை ஒருங்கிணைக்கும் நேரம் வந்து விட்டது அப்படின்னு திருமதி சசிகலா மேடம் வந்து சுற்றுப்பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது குறிப்பாக தென்காசியில். இந்த சுற்றுப்பயணம் வந்து வெற்றி பெறுமா சார்?
எப்படிங்க வெற்றி பெறும்? ஒருங்கிணைப்புனா எப்படி ஒருங்கிணைப்பாங்க? அதாவது அவங்க அதிமுக இல்லை இப்போ. அப்ப ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறது நல்ல எண்ணம். ஒருங்கிணைக்கணும்னு சுற்றுப்பயணம் போய் பார்க்கும்போது ஒருங்கிணைப்புக்கான பணிகளை செய்வது யார்? எப்பமாவது சசிகலா அம்மா நேரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லத்துக்கோ இல்லைன்னா ஏதோ ஒரு அலுவலகத்துக்கோ போய் வாங்க எல்லாரும் ஒத்துமையா இருப்போம், ஒன்னா பாடுபடுவோம், எம்ஜிஆர் கட்சி அம்மா கட்சி, இது பலவீனப்படக்கூடாது அப்படின்னு தன் நிலையை விட்டுட்டு அவங்க போயிருக்காங்களா? ஏன் போகக்கூடாதா? தமிழ்நாடு தானே, சென்னை தானே, எடப்பாடி பழனிசாமி அவங்க தானே முதலமைச்சராகவே ஆக்குனாங்க. ஒற்றுமைப்படணும்னு தென்காசிக்கு போறதுக்கு ஒற்றுமைப்படணுங்கிறத வலியுறுத்தி ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டுக்கோ அலுவலகத்துக்கோ போகக்கூடாது, எம்ஜிஆர் மாளிகைக்கு போகக்கூடாதுன்னு யாருங்க தடுக்க முடியும்? நேரா போக வேண்டியதானே, வாங்க. அது அது வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். ஆனா அந்த முடிவு எடுக்கிறது இல்லை. ஓபிஎஸ் வந்து சசிகலா அம்மாவையாவது போய் பார்க்கலாம்ல, எடப்பாடி பழனிசாமி பார்க்க வேணாங்க, நேரா சசிகலா அம்மா வீடு போயஸ் கார்டன்ல தான் இருக்கு, அங்க போய் ஆமாம்மா நீங்க சொல்றது சரிதான், அதிமுக ஒற்றுமைப்படணும், ஒருங்கிணைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, இந்த நான் முதல்ல வந்துட்டேன், இந்த வந்துட்டேம்மா, நான் என் ஆதரவாளர்களை எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கேன், இந்த பாருங்க இவரு அவரு எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்கேன், எல்லாம் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறவங்க, அம்மா காலத்துல இருந்து இருக்கிறவங்க, நீங்க சொல்றது சரிதான், வாங்க ஒரு ஜாயிண்ட் டூர் போடுவோம். அப்படியாவது செய்யணும்ல. எதுவுமே இல்லாத முயற்சி வந்துங்க நம்பிக்கையை தராது, மீடியாவுக்கு வேணா செய்தியை தரும்.
அதிமுகவுடைய ஒருங்கிணைத்து தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறத திட்டத்தில் வந்து பிஜேபி ரொம்ப ஆர்வமாக இருக்கிற மாதிரி ஒரு செய்தி இரு இருக்குது சார். அதனால் இந்த மாதிரி வந்து ஒருங்கிணைப்புக்கு வந்து ஒரு பிஜேபி வந்து ஒரு பின்னணியிலிருந்து செயல்படுதா? ரெண்டாயிரத்தி இருபத்திற்கான இருபத்தி ஆறுக்கான ஒரு திட்டமாக இருக்குமா?
பிஜேபிக்கு ஆர்வம் இருக்கும். என்ன காரணம்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், அதிமுக ஓட்டு இல்லாம பிஜேபி அல்லது என்டிஏ கூட்டணியில் இருக்க எல்லா கட்சியும் சேர்ந்தாலும் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். தனிப்பட்ட முறையில ஜெயிக்கலாங்க. அதாவது டாக்டர் அன்புமணியோ இல்லைன்னா திரு டிடிவியோ அவங்கவுங்களுக்கு செல்வாக்குள்ள தொகுதியில ஜெயிக்க முடியும், ஏன்னா சட்டமன்ற தேர்தல். ஆனா ஒட்டுமொத்தமா இப்ப உதாரணமா வானதி சீனிவாசன் இருக்காங்க, அவங்க அவங்க தொகுதியில இப்ப சிட்டிங் எம்எல்ஏ, அவங்க தொகுதியில ஜெயிக்கணும். இப்ப நயினார் நாகேந்திரன் இருக்காரு, சிட்டிங் எம்எல்ஏ, அவர் தொகுதியில ஜெயிக்கணும்னா அதிமுக ஓட்டு இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும்? நயினார் நாகேந்திரனோட ஒரு தொகுதியில அதிமுகவுக்கு பத்து பர்சன்ட் ஓட்டு தான் இருக்கிறதா வச்சுக்கோங்க.
ரெட்டை இலைக்கு பத்து பர்சன்ட் குறையாதுல்ல திருநெல்வேலியில, பத்து பத்து பர்சன்ட் தான் ஜெயிக்கிறதுக்கு வேணும்ல.
கண்டிப்பா.
அப்ப அதிமுக ஓட்டு இல்லாம வந்து இன்னைக்கு இருக்கிற sitting M L A, B J P sitting M L A எல்லாம் யாராலையும் ஜெயிக்க முடியாது, ரொம்ப கடினம். எவ்வளவுதான் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு வச்சிருந்தாலும். ஏன்னா அந்த காம்பினேஷன் ஓட்டு ரெட்டையில நிற்கும் போது ரெட்டைலைக்குன்னு ஒரு ஓட்டு விழும். அந்த ஓட்டு நல்ல ஏரியால, ஒரு ரொம்ப செல்வாக்குள்ள ஏரியால தேர்ட்டி பர்சன்ட் வரலாம், டுவெண்ட்டி பர்சன்ட் வரலாம். செல்வாக்கே இல்லை, தென் மாவட்டங்க படுவீக்கா இருக்காங்க, பத்து பர்சன்டாவது வரும். பத்து பர்சன்ட் ஓட்டு ரொம்ப முக்கியம். அப்போ பிஜேபி ஜெயிக்கணும்னா இந்த கால்குலேஷன் போடும். அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அண்ணாமலையை தலைவராக கொண்ட பிஜேபியில சேராது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே ஏரியா, ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள். அவருக்கும் ஒரு ஆம்பிஷன் இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஆட்சியை பிடிக்கணுங்கிற ஆம்பிஷன் இருக்கு. இப்போ நீங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு நாங்க தோள் கொடுக்க முடியாது இல்ல, அப்ப நீங்க தனியா ட்ரை பண்ணுங்க. அப்போ அதிமுகவுக்கான வாய்ப்பு என்ன அப்படின்னா, அவங்களுக்கு செல்வாக்குள்ள பகுதியை கான்சன்ட்ரேட் பண்ணி ஜெயிக்க பார்ப்பாங்க. இப்படியே இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோத்து போயிரும்ல. இது சாமானியர்களோட கேள்வி. தோத்து போயிரும். தோத்து போறதுன்னா அதுக்கு பிறகு ட்ரை பண்ணுவாங்க. பத்து வருஷம் ஒரு கட்சி தோக்காதா? திமுக பத்து வருஷம் தோக்கலையா? இதெல்லாம் இந்த தரப்பு சொல்லுது. சரி, இதுல ரெண்டு தரப்புமே எனக்கு நண்பர்கள் தான், ரெண்டு தரப்பும் என்கிட்ட பேசுவாங்க. என்னங்க நீங்க ஒற்றுமைக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு இருக்கோம், பழைய வரலாறுலாம் சொல்றோம். யாரு சப்போர்ட்டை வாங்குறா அதை கேளுங்க. ஏங்க என்னைய விட நல்ல பெரியவங்களும் இந்த முயற்சியில் ஈடுபட்டாங்க. பேர் சொன்னா சரியா இருக்காது. என்னை விட பெரியவங்க அதிமுக மாதிரிலையும் எல்லாத்துலயும் ஒரு அக்கறை உள்ளவங்க, பெரிய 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 செல்வாக்கு படைத்தவர்கள். அவங்களும் ரெண்டு வருஷமா இதே முயற்சி தான். நீங்க ஒத்துமையா இருங்க, ஒத்துமையா இருங்க. யாரு கேட்கிறா ஒத்துமையா இருங்க சொன்னா கேட்கணும்ல. அரசியல்வாதி எப்பவுமே வந்து தன் பதவியவும் தன்னோட அந்த உயரத்தையும் இன்னொருத்தங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. அடிக்கடி சொல்றதுதான், திருப்பியும் சொல்லலாம். அரசியலோட அடிப்படை இலக்கணம் மூணு தான். ஒண்ணு அடைய துடித்தல், இன்னொன்னு அடைந்து விடுதல், மூணாவது அடைந்ததை அப்படியே வைத்துக் கொள்ளுதல். இதை தாண்டி ஏது அரசியல்? நீங்க அடைஞ்ச உயரத்தை விட்டுருவீங்களா? கேணியில வந்து முப்பது படி ஏறிட்டீங்க, உச்சிக்கு போறதுக்கு இன்னொரு பத்து படி பாக்கி. கீழே இருந்து ஒருத்தர் சொல்றாரு வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏறலான்றாரு. அதுக்கு நீங்க கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க ஒரு பத்து படி, நானும் அதுக்குள்ள பத்து படி ஏறி வந்து உங்க பக்கத்துல வந்துடுறேன்னா முப்பது படி ஏறினவங்க பத்து படி இறங்குவாங்களா? மாட்டாங்க. ஏன்னா சிம்பிள் பிரின்சிபிள் என்ன? There is no vacancy at the top. மேல ஒருத்தருக்கு தான் இடம்.
மற்றபடி வேக்கன்சியே கிடையாது. அப்போ முப்பது படி ஏறியாச்சுங்க, தம் கட்டி மேலே ஏறிடுவோம், இப்படிதாங்க எண்ணம் வரும். அதான் இதோட சிக்கல். அதுதான்.
இன்னொரு செய்தியும் இதை ஒட்டி வருது சார். அதாவது திரு எடப்பாடியுடன் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா வந்து நேரடியாகவே பேசியிருக்காரு. இந்த இடையில இருக்கிற இந்த சிக்கலெல்லாம் நீக்கி வந்து பயணம் அடுத்ததுக்கு தொடர்றதுக்கான பேசியிருக்காங்க அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை இல்லை சாத்தியமா சார்?
ஏங்க, அவங்க உத்தரப்பிரதேச பஞ்சாயத்தை தீர்க்கவே முடியாம தடுமாறிட்டு கிடக்காங்க. இங்க வந்து இங்க நம்ம இந்த பஞ்சாயத்தை பார்க்க போறாங்களா? இந்த பஞ்சாயத்து எத்தனை வருஷமா ஓடிட்டு இருக்கு? போன தேர்தல்ல இருந்து ஓடிட்டு இருக்கு, அதுக்கு முந்தின தேர்தல்ல இருந்து ஓடிட்டு இருக்கு. அதனால அதுக்குள்ள எல்லாம் வந்தே இருக்க மாட்டாங்க. உத்தரப்பிரதேச பிஜேபி சுத்தமா அதிமுகவோட மோசமா போயிரும் போல இருக்கு. யோகி யோகி பயங்கர பூசல்.
உட்கட்சி பூசல் ஜாஸ்தியா இருக்கு.
யோகிக்கு எதிராக துணை முதல்வர் வந்து சொல்றாரு, கருத்து தெரிவிக்கிறாரு. பத்து இடைத்தேர்தல் வருது ஆகஸ்ட் மாசம் பத்து. இப்பதான் இடைத்தேர்தல் எல்லாத்துலயுமே பிஜேபி தோத்துருக்கு. இந்த பத்துலயும் அடி வாங்குச்சு அப்படின்னா ரொம்ப அடி வாங்குவாங்க. அதுக்கு வந்து அவங்க பாடு பார்த்து பஞ்சாயத்து பண்ணி எப்படியாவது ஜெயிக்கணும்னு முயற்சி பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக இங்க வந்து அதிமுக பஞ்சாயத்தை அமித்ஷா பாப்பாரா என்ன? அதுக்கு ஏது நேரம் அவருக்கு? அதெல்லாம் வந்து அப்படி செய்தியா சொல்றது தாங்க, மற்றபடி அதுல எல்லாம் உண்மை இல்லை.
திரு எடப்பாடியினுடைய தலைமைக்கு வந்து சிக்கல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா இப்போ சசிகலா மேடம் வந்து உள்ளே வராங்க, ஆல்ரெடி வந்து ரெண்டு பேரும் வெயிட்டிங்கில் இருக்காங்க.
எங்கெங்க உள்ள வ எங்க உள்ள வராங்க, உள்ள விட்டா தானே. சரி, அவங்களால தேர்தலில் நிக்க முடியாது பல வருடங்களுக்கு. அதிமுகலையும் இல்ல. எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருக்காரு, அவருக்கு வந்து இரட்டை இலையில கையெழுத்து போடுற உரிமை இருக்கு. நாளைக்கு அவரே ஏதாவது ஒரு வழக்கு கைது செஞ்சா கூட அரசியல் பழிவாங்கல்னு சொல்றதுக்கான ஸ்கோப் இருக்கு. ஏன்னா எதிர்கட்சி தலைவர். அப்படியான ஒரு ஸ்கோப் இவங்களுக்கு இல்லை. இவங்க எந்த இடத்துல தப்புனாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அரசியல் விட்டு விலகுறேன்னு சொன்னது தப்பு. தேர்தல் நேரத்துல விலகுனா அப்புறம் எப்படி போய் வந்து அந்த அரசியல்ல மீண்டும் எப்படி அந்த பஸ்ஸை பிடிப்பாங்க? இந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பஸ் தாங்க வரும். அதான் அரசியல் bus stand, political bus stand. ஒரு பஸ் தான் வரும். அந்த பஸ்ல நீங்க ஏறணும். எதையாவது ஒண்ணு சொல்லி அடுத்த பஸ் வரும்னு வெயிட் பண்ணீங்கன்னா அடுத்த பஸ் எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது. சாதாரண பஸ் ஸ்டாண்ட்ல தொடர்ந்து பஸ் வருங்க. இந்த பஸ்ல இல்லைன்னா அந்த பஸ்ல ஏறி போகலாம், ஸ்டாண்டிங்லயாவது போயிடலாம். பொலிட்டிக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல அப்படி வாய்ப்பே கிடையாது.
திராவிட அரசியல், குறிப்பாக வந்து அதிமுக அரசியல் பற்றி ஆதியும் அந்தமும் வேணும்னா திரு த tharasu shyam சார்கிட்ட கேட்டால் தான் தெரியும். அதற்கான கேள்விகள் அனைத்திற்கும் வந்து விரைவான பதில் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.